எங்க அப்பா இப்படிலாம் நாமினேஷன் பண்ணீங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பண்ணி வச்சிருக்காங்க நம்ம பசங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தீபக்லாம் அங்க சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே பண்ணல, ஓகேங்களா. தீபக்லாம் வந்துட்டு நாமினேஷன் பண்றப்ப சாக்குல வந்துட்டு ஏதோ அவர் வன்மத்தை கொட்டிட்டு போன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பாத்தீங்கன்னா பொறாமையை கொட்டிட்டு போன மாதிரி தான் எனக்கு சப்போஸ் தோணுச்சு. ஏன்னா இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே, பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஏன்னா நாமினேஷன் லிஸ்டே வந்து நாமினேஷன் பண்றதே வந்துட்டு வேற மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் ஒண்ணு நினைச்சேன், என்ன நினைச்சேன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கண்டிப்பா ஓப்பன் நாமினேஷன் இருக்கும். அது வந்து ஸ்டார்டிங்ல வந்து இண்டிவிஜுவல் கேம் இப்போ விளையாட போறாங்க. அதனால வந்து ஓப்பன் நாமினேஷன் பண்ணோம்னா இன்னும் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனா வந்து அங்க ஓப்பன் நாமினேஷன் நடக்கவே இல்லை. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு நாமினேஷன் வந்துட்டு எப்படி நடக்குது, இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்னதான் காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க மக்களே, எனக்கு இன்னும் ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஒரு லைக் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகும். அவங்களால எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டடா இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம வீடியோ ஒரு 20 பேர் பார்க்குறாங்க, அந்த ஒரு 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா இன்னும் எனக்கு ரொம்ப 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 மோட்டிவேட்டடா இருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம பண்ணிட்டு இந்த ஒரு கண்டினியூ பண்ணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு நாமினேஷன் வந்துட்டு எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கார்டன் ஏரியால வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு எல்லாத்தோட போட்டோ வச்சிருக்காங்க. எல்லாத்தோட போட்டோ கிட்டத்தட்ட ஒரு 16 போட்டோ என்னமோ வச்சிருக்காங்க. எல்லாத்துலயுமே ஒவ்வொரு ஒருத்தவங்க போட்டோ கிட்டத்தட்ட 16 போட்டோ இருக்கும், ஓகேங்களா. எல்லா போட்டோவுமே இருக்கும். அதுல வந்துட்டு யாரு 2 பேர்த்த நீங்க நாமினேஷன் பண்றீங்களோ அந்த ஒரு பெயிண்ட் எடுத்து அதை பிளஸ் பெருக்கல் போட்டு அதை கசக்கி வந்துட்டு அந்த ஒரு வெளியில இருந்து உள்ள வருவாங்களா ஒரு கேட்டு, அந்த ஒரு இதுல வந்துட்டு தூக்கி போனா அது வந்து திறந்துருக்கும், அதை வந்து தூக்கி போகணும், ஓகேங்களா. அதான் வந்துட்டு இந்த ஒரு நாமினேஷன் வந்துட்டு நடக்குது. அது வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு இதுல ரீசன்லாம் சொல்றாங்க அப்படின்னா அதெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியாது, ரத்தம் வருது. அந்த ஒரு காது கொடுத்து கேட்கும் தான் அவ்வளோ ஒரு பொறாமையில வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு வந்துட்டு எல்லாருமே கொஞ்சம் டீசெண்டா சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நான் வந்துட்டு யார் யார் நாமினேஷன் இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் இந்த வாரம் வந்துட்டு என்ன வீக் டாஸ்க் வந்துட்டு நடக்குது, வீக்லி டாஸ்க் வந்துட்டு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ அதான் போட்டிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ வந்துட்டு Deepak வந்துட்டு யாரை நாமினேஷன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா SACHANA. இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு கேம் இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்து பார்த்துட்டுலாம் அவங்களெல்லாம் இருக்க முடியாது. அவங்களே வந்துட்டு வச்சு வச்சு பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. அவங்க கேம் இனிமே விளையாடணும், இனிமே கேம் அவங்களெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, நாங்கள் கேம் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak வந்துட்டு நாமினேஷன் பண்றாங்க. நீ கேம் விளையாடுறீங்கன்னா தயவு செஞ்சு கேம் விளையாடையா, அவரே ஏன் பாத்துக்கிட்டு இருக்க? இல்ல SACHANA எதுக்கு பார்க்கணும், உனக்கு SACHANA பார்க்கணும்னு உனக்கு எது எழுதி லெட்டர் எழுதி எழுதி கொடுத்துருக்காங்களா, இல்ல வந்துட்டு Bigg boss இது அனௌன்ஸ் பண்ணி SACHANA Deepak பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கேம் வந்துட்டு நீங்க குறைச்சிக்கிட்டு சாச்சனாவே பாத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படி எதுவும் சொன்னாங்களா அப்படிங்கிறது தெரியல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Jeffry வந்துட்டு ஆனந்தியை நாமினேஷன் பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நாமினேஷன் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாமினேஷன் வந்துட்டு இனிமே வந்துட்டு இவங்கள்ட்ட கேம் விளையாடுறது ஒண்ணுமே இல்ல, ஸ்ட்ராட்டஜி கேம் எல்லாமே முடிச்சிட்டாங்க, எல்லாமே கேம் விளையாண்டு முடிச்சிட்டாங்க, இனிமே வந்துட்டு அவங்கள்ட்ட இருந்து ஒண்ணும் வர போறது இல்லை, அதனால அவங்களை நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரிலாம் வந்து நாமினேஷன் பண்றாங்க. இது எப்படிலாம் பண்றாங்க பாருங்களேன், கொஞ்சமாச்சும் யோசிச்சு பண்றாங்களா, இல்ல வந்துட்டு இவங்க சும்மா ஏதோ ஒரு காரணம் சொல்லணுங்கிறக்காண்டி சொல்றாங்களா, இல்ல கண்டிப்பா வந்துட்டு ஒரு திருப்தியான காரணம் சொன்னது யாருமே கிடையாது. சொல்ல போனா எல்லாமே சும்மா மேம்போக்குல வந்துட்டு காரணத்தை சொல்லிவிட்டு அமுச்சு விட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Ranjith வந்து ஆனந்தி நாமினேஷன் பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நிறைய பொய் பேசுறாங்க, இதெல்லாம் ஒரு நாமினேஷன் ஆயா, இல்ல கேக்குற இதெல்லாம் ஒரு நாமினேஷன் பண்றதுக்கான ரீசனா, எனக்கு புரியல. பொய் பேசுறாங்கன்னு சொல்றது வந்துட்டு ஒரு ரீசனா, இது கேமா கூட இருக்கலாம், பொய் பேசுறது வந்து கேமா கூட இருக்கலாம், இல்ல நீங்களே வந்துட்டு பொய் பேசாம எப்படி சாரி கேட்டது வந்துட்டு பொய், ஓகேங்களா? சாரி கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA வந்து சாரி கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னீங்க, அதுவே போய் தான். அப்ப நீங்க போய் பேசலையா அப்படிங்கிறதா என்னோட டவுட். இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்றது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கேவலமான விஷயம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Tharshika வந்துட்டு Sathya Nomination பண்றாங்க. அவங்க என்ன Nomination பண்றாங்கன்னா, என்ன பண்றாருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது ஒரு Nomination பண்றாங்க. அமைதியாவே இருக்காரு, என்ன பண்றாருன்னே தெரியல, அவர் வந்துட்டு மே ஒர்க்ல வந்துட்டு ஏதோ ஒரு இருக்கணுங்கிறக்காண்டி இருந்துட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு SACHANA வந்துட்டு Manjari Nomination பண்றாங்க. சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாத்தி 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 பேசுறாங்க. சுச்சுவேஷன் இப்படி இருக்குன்னா இங்கிட்ட ஒண்ணு பேசுறாங்க, அங்கிட்ட ஒண்ணு பேசுறாங்க, அப்படியே சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றாங்க. மேபி வந்துட்டு Manjari சொல்றது அந்த SACHANA சொல்ற ரீசன் வந்துட்டு உண்மைதான். ஏன்னா சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க வந்து நல்லபடியா தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிவகுமார் அவங்களும் வந்துட்டு Manjari பத்தி தான் பேசுறாங்க. Manjari தான் Nomination பண்ணாங்க. என்ன பண்றாங்கன்னா, அவங்க வாய்ஸ் மட்டும்தான் வெளியில தெரியணும், மிச்ச வாய்ஸ் எல்லாம் வந்துட்டு தெரியக்கூடாது, அவங்க வாய்ஸ் மட்டும்தான் வெளியில தெரியணும், அவங்க அதை தான் எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கறது வந்துட்டு சொல்றாங்க. அவங்க வாய்ஸ் மட்டும்தான் கேட்கணும்னா வந்துட்டு நீங்க பேசினாதானே கண்டிப்பா கேட்கும். அவங்க வந்துட்டு சொல்றதை கேட்கணும்னா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்க வந்துட்டு அப்போதைக்கு நீங்க சொல்ல வேண்டியது இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணி இதெல்லாம் நாங்க சொல்றோம், நாங்களும் சொல்லணும், நீங்க மட்டும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்கள்ட்ட ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணீங்கன்னா அவங்க ஏன் அப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. சிவகுமார் வந்துட்டு அவரெல்லாம் சுத்தமா பேசலன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து Manjari Nomination பண்றாங்க. எல்லாத்தையுமே வந்துட்டு ஓவர் ஷேடோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு Manjari வந்துட்டு Nomination பண்றாங்க. ஓவர் ஷேடோ பண்றாங்கன்னா நீங்க ஏன் ஓவர் ஷேடோ பண்ற பக்கத்து இருக்கீங்க? இப்ப ஒண்ணு சொல்றாங்கன்னா அதே வந்துட்டு கேட்டுட்டு கேட்டுட்டே போயிட்டு இருக்கீங்க. அதே வந்துட்டு எப்படின்னா அவங்க சொல்றதே வந்துட்டு கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றீங்க. அதை வந்துட்டு நீங்க வந்துட்டு ஓவர் வாய்ஸ் பண்ணி இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி நீங்க பண்ணாவே போதுமே, நீங்க வந்துட்டு அங்க ஓவர் ஷேடோ ஆக வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இவங்களே ஓவர் ஷேடோ ஆகிக்குவாங்களா, இவங்களே ஷேடோல வந்து ஒட்டிக்குவாங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு நாமினேஷன்ல ஓவர் ஷேடோ ஆகிக்குவாங்களா, ஓவர் ஷேடோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள ஒரு Nomination பண்றாங்க. இது வந்துட்டு எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தெரியல. அண்ட் இந்த வாரத்தோட Nomination List வந்துட்டு ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த இதுல வந்துட்டு யார் வெளியில போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நானும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு Ranjith போகணும், அண்ட் எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு Manjari போகணும்னு நான் நம்புறேன். அண்ட் நீங்க யாரு போகணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா, பை.